நண்பர்கள் அனைவருக்கும் ஜெய்பீம், நமோ புத்தாயா. மீண்டும் உங்கள் அனைவரையும் Dr._babasaheb_ambethkar FM Tamil இந்த யூடியூப் சேனலுக்கு அன்போடு வரவேற்கிறேன். இப்போ நாம் எதை பற்றி பேச போகிறோம்னா, தமிழ் சினிமாவில் இன்னைக்கு ஒரு மிகப்பெரிய பேச்சு பொருளாக அடிபட்டு கொண்டிருக்கக்கூடிய கொட்டுக்காளி திரைப்படத்தை பற்றி தான் நாம் இப்போ பேச போகிறோம். முதல்ல கொட்டுக்காளி திரைப்படத்தை தயாரிக்க முன்வந்த, அப்புறம் இதை திரையரங்கில் வெளியிடலாம் அப்படின்னு முடிவு செய்த தயாரிப்பாளர் சிவகார்த்திகேயன் அவர்களுக்கு மிகப்பெரிய நன்றிகளும் வாழ்த்துக்களும். இங்கே இவனுங்க இப்படி தான் பேசுவானுங்க, உலக சினிமா இந்த இது நான் வந்து அப்படி படம் பார்த்தேன், இப்படி படம் பார்த்தேன், ஆஹா ஓஹோ அப்படின்னு படம் பார்த்தேன் அப்படின்னு பேசுவாங்க. அதே மாதிரி ஒரு திரைப்படத்தை திரையில் வெளியிட்டால் அது நல்லா இல்லை அப்படின்னு பேசுவானுங்க. அதுவும் குறிப்பாக தமிழில் வெளியிட்டால் அது அவங்களுக்கு பிரச்சனையாக இருக்கும். அப்புறம் மலையாள படத்தை வந்து ஆஹா ஓஹோ சூப்பர் அப்படி இப்படின்னு பேசுவானுங்க. தமிழில் அப்படி ஒரு படம் எடுத்தால் அது வந்து என்ன இவனுங்களுக்கு படம் எடுக்க தெரிலையே அப்படின்னு பேசுவாங்க. ஸோ இந்த பேச்சை எதையுமே நாம் கேட்கணுன்ற எந்த அவசியமும் இல்லை. இப்படியான திரைப்படங்களை எடுக்க வேண்டும் என்று கதைகளை வைத்து காத்து கொண்டிருக்கக்கூடிய புதிய கலைஞர்களுக்கு இந்த படம் ஒரு மிகப்பெரிய வாசலாக அமையும் என்று நம்புகிறேன். இது ஒரு மிகப்பெரிய வாசலை திறந்து விட்டுருக்கு. இப்படியும் நாம் படங்களை எடுக்கலாம், இதற்கும் ஒரு ஆதரவு கிடைக்கும் அப்படின்ற ஒரு புதிய பாதையை, புதிய பார்வையை இந்த மக்களிடத்துல இந்த படம் ஏற்படுத்தியிருக்கு. அதே மாதிரி இது ஒரு முதல் முயற்சி அப்படிங்கிறதுனால இது மிகப்பெரிய பிரச்சனைகளையும் விமர்சனத்தையும் சந்திக்கத்தான் செய்யும். அதை பற்றி தயாரிப்பாளர் கவலைப்படவில்லை என்பது ஒரு மிகப்பெரிய மகிழ்ச்சியை தருகிறது. ரொம்ப சந்தோஷம். ஏன்னா இது இப்படி நாம் அறிமுகப்படுத்தப்படுத்த தான் மக்கள் இதை விரும்ப தொடங்குவார்கள், இதற்கு பழக்கப்படுவார்கள். அந்த பழக்கத்திற்கான அறிமுகத்தை நாம் செய்தாக வேண்டும். யாராவது இதுக்கு வந்து பூனைக்கு யார் மணி கட்டது, பூனைக்கு யார் மணி கட்ட பேசிக்கிட்டே இருந்தால் போதுமா? யாராவது ஒருத்தர் முயற்சி பண்ணி மணியை கட்டி ஆகணும் இல்லையா? அந்த மாதிரி இது ஒரு திறவுகோலாக, ஒரு திறப்பாக தான் நான் பார்க்கிறேன். இந்த படத்தில் எனக்கு ஒரு மிகப்பெரிய பிரச்சனை என்னன்னா, இந்த படத்துடைய பெயர் கொட்டுக்காளி ஏ அடமண்ட் கேல் அப்படின்னு நினைக்கிறேன். அதாவது ஒரு பிடிவாதக்கார பெண் அப்படின்ற மாதிரி தலைப்பு வச்சிருக்கிறாங்க. இந்த தலைப்பு வந்து படத்துக்கு சத்தியமாக ஒரு சூட்டபிள் இல்லாத ஒரு தலைப்பு.
ஒன்று பாவப்பட்டவள் அப்படின்னு பேர் வச்சிருக்கலாம், இல்லைன்னா அந்த சமுதாயத்தை பற்றி ஏதாவது கொடுமைக்காரங்க, இல்லைன்னா பிற்போக்குவாதிகள், இல்லைன்னா வந்து பார்பேரியன் அப்படின்னு சொல்லுவாங்க இங்கிலீஷில், அதாவது காட்டு மிராண்டிகள், எப்போ எப்படி இருப்பாங்கன்னே தெரியாது, திடீர்னு நல்ல மாதிரியும் பேசுவாங்க, திடீர்னு காட்டுவாசித்தனமாக நடந்துக்குவாங்க, அந்த மாதிரி ஒரு பார்பேரியன் அப்படின்ற மாதிரியான பெயர்களை இந்த படத்துக்கு வச்சிருக்கலாம். அந்த திரைப்படத்தில் வந்திருக்கக்கூடிய அந்த பெண் வந்து எந்த விதத்துலேயும் ஒரு பிடிவாதக்காரியாக இல்லை. அவள் வந்து எதையுமே செய்ய முடியாமல், வாய் திறந்து கூட பேச முடியாமல் ஒரு மிகப்பெரிய ஒரு அடிமைப்படுத்தும் சமூகத்தில் மாட்டிக்கொண்டு சிக்கி கொண்டிருக்கிறாள். அதுதான் இந்த படத்துடைய கதை. அந்த ஆட்டோவில் ஒரு ஃபைட் நடக்கும். அது எதுக்காக நடக்கும்னா, அவ்வளோ பெரிய இறுக்கத்தில் அவள் வந்து என்ன பண்ணுவான்னா, மனசு இறுகி போய் எங்கேயோ தூரத்தில் ஒரு பாட்டு கேட்டு அந்த பாட்டு அவளுக்குள்ளே போயிட்டு தன்னுடைய அந்த இறுக்கத்தை வெளிப்படுத்திக்கிறதுக்கு சின்னதாக அந்த பாட்டை பாடி ஆசுவாசப்படுவாள். அது பொறுக்காது அந்த கேரக்டருக்கு, பாண்டி கேரக்டருக்கு அது பொறுக்காது. ஏன்டி பாட்டு பாடுற, நான் இங்கே எவ்வளோ பிரச்சனையில் இருக்கிறேன், நீ என்னடின்னா அவன் நினச்சி நீ பாட்டு பாடுறேன்னு சொல்லி அப்படிதான் இந்த சமுதாயத்தில் வந்து யாருடைய மனநிலை எப்படியான பிரச்சனைகள் இருக்குது அப்படின்றத பற்றி எதையுமே யோசிக்காம, அந்த குறிப்பாக பெண்கள் எந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்கிறாங்க அப்படின்றத பற்றி எதையுமே யோசிக்காம, அநியாயத்துக்கு இந்த ஆண்களும் இந்த சுற்றி இருக்கக்கூடிய சமுதாயமும் ஒரு பெண்ணை எந்த விதமான பாடுபடுத்துகிறார்கள். ஒன்றும் இல்லைங்க, ஒரு சாதாரணமாக காதலிச்சிட்டா அப்படின்ற ஒரு காரணத்துக்காக அவளை எப்படியெல்லாம் பாடுபடுத்துகிறார்கள் அப்படின்றது தான் இந்த படம் நமக்கு மிக தெளிவாக காட்டியிருக்கிறது. முழுக்க முழுக்க பெண்களை இந்த சமுதாயம் எப்படியெல்லாம் நடத்தி கொண்டு இருந்தது, நடத்தி கொண்டிருக்க விரும்புகிறது அப்படிங்கிறது தான் இந்த படம் நமக்கு காட்டுகிறது. கடைசியாக இந்த படத்தில் அந்த கிளைமேக்ஸில் என்ன ஒரு எண்டில் நமக்கு கொடுக்கக்கூடிய அந்த கேள்வி உடைய அந்த கருத்தை நான் என்ன பார்க்குறேன்னா, இனிமேலும் இந்த பெண்ணை நீங்கள் எப்படி நடத்த விரும்புகிறீர்கள் அப்படின்ற கேள்வியை தான் இயக்குனர் நமக்கு வச்சிருக்கிறார். தொடர்ந்து உங்களுடைய விருப்பப்படி இந்த பெண்ணை அடிமையாகவே வைத்திருக்க விரும்ப போறீங்களா, இல்லைன்னா இனியாவது பெண் சுதந்திரத்தை பற்றி யோசித்து இனியாவது அந்த பெண்ணுக்கு சுதந்திரத்தை தரப்போகிறீர்களா அப்படின்ற கேள்வியை தான் நமக்கு டைரக்டர் வச்சிருக்கிறார். இந்த படத்துடைய முடிவை நீங்களே எழுதுங்க அப்படின்னு சொன்னதுக்கான காரணம் இதுதான். இப்போ நீங்கள் அடுத்த கட்டமாக என்ன பண்ண போறீங்க? யார் எப்படி போனால் எனக்கு என்ன, எனக்கு இந்த பெண்கள் அடிமையாக தான் இருக்கணும், இந்த பெண்கள் பழமைவாதத்தோடு தான் இருக்கணும் அப்படின்ற முடிவோடு நீங்கள் அந்த பெண்ணை அந்த பாண்டிக்கு திருமணம் செய்து வைக்க போறீங்களா, இல்லை இனியாவது நாம் பெண் சுதந்திரத்தை விரும்புவோம், எதுக்கு அப்படி கட்டாயப்படுத்தி ஒரு பெண்ணை நாம் அடையணும் அப்படின்னு அந்த பெண்ணுக்கு சுதந்திரம் அளிக்க போறீங்களா அப்படின்ற சிந்தனையை நமக்கு கொடுத்திருக்கிறார். அந்த முடிவை நம்மளையே எடுக்க சொல்லி விட்டிருக்கிறார் இயக்குனர். இது ஒரு மிகப்பெரிய ஒரு சமுதாய மாற்றத்திற்கான ஒரு கேள்வி. நாம் அதை புரிந்து கொள்ள வேண்டும். இயக்குனரை குறை சொல்வது என்பது மிக மிக ஒரு அறிவில்லாத தனத்தை தான் நான் உணர்கிறேன். அப்புறம் இந்த படத்தில் நிறைய குறியீடுகள் வருது. என் கண்ணில் மிக முக்கியமாக பட்ட இரண்டு குறியீடுகளை பற்றி மட்டும் நாம் இப்போ பேசலாம். ஒரு குறியீடு, அந்த பெண் வந்து அவங்க எல்லாரும் ஆட்டோவில் போயிட்டு இருக்கிறப்ப ஒரு காளை மாடு குறுக்கில் வந்து அவங்கள பிரச்சனை பண்ணும். அதில் என்னன்னா, ஊருக்கு அப்புறம் குடும்பத்துக்கு மிகப்பெரிய வீரன் போலவும் ஒரு சண்டிக்காரன் போலவும் காட்சி அளிக்கக்கூடிய ஆண்கள் ஒரு உண்மையான பிரச்சனை வந்தால் எந்த மாதிரியான மனநிலையை எடுப்பாங்க, எந்த மாதிரியான சூழ்நிலையை கையாள்வாங்க அப்படின்றத அது ரொம்ப தெளிவாக காட்டியிருக்கு. அவ்வளோ பெரிய காளையை ஒரு அடக்கு இல்லை தூர துரத்து அப்படின்னா அது அவங்களால முடியாது, பின்னடைஞ்சிருவாங்க. ஒரு பிரச்சனைன்னு வந்தால் அப்படிதான், அவங்க நேரடியாக எதிர்கொள்ளணும் அப்படின்ற ஒரு பிரச்சனை வந்தால் அப்படிதான் அப்படின்றத இந்த காட்சி வந்து நமக்கு குறிப்பால் உணர்த்துது. அதே மாதிரி அந்த குழந்தை வந்து அந்த பெண் குழந்தை அந்த காளை மாட்டை எடுத்துகிட்டு போவாங்க, கூட்டிகிட்டு போவாங்க. இது என்ன உணர்த்துது அப்படின்னா, ஒரு பெண்ணுக்கு எல்லா சுதந்திரமும் உண்டு. எது வரைக்கும் அப்படின்னா, தன் ஜாதிக்குள்ள, தன் சமுதாயத்துக்குள்ள, தன் குடும்பத்தாருடைய கட்டுப்பாட்டுக்குள்ள இருக்கிற வரைக்கும். அதை மீறலாம் அப்படின்னு எப்போ நினைக்கிறாளோ அப்போ வந்து அவங்க அப்பா வந்து ஒரு சவுண்ட் விடுவார். இதே மாதிரி நீ பண்ணிட்டு இருந்தனா உன்னையும் காளை மாட்டையும் எடுத்துன்னு போய் சந்தையில் வித்துருவேன் அப்படின்னு சொல்லி. இந்த காட்சி நமக்கு எதை விவரிக்குது அப்படின்னா, இந்த கட்டுப்பாடுகளை நீ மீறும்போது உன்னை நான் அழிச்சிடுவேன், இல்லைன்னா வந்து யாருக்காவது வித்துடுவேன். அதாவது என் கட்டுப்பாட்டை மீறும்போது, என்னுடைய இந்த இதை உடைக்கும் போது நான் வந்து உன்னை என்னுடைய சமுதாயத்திலிருந்து எடுத்துடுவேன் அப்படின்றது தான் இந்த காட்சி நமக்கு விளக்குது. ரெண்டாவது குறிப்பு எதுன்னா, அந்த ஒரு கார், இவங்க எல்லாரும் வந்து அந்த மந்திரம் செய்யக்கூடிய இடத்த அடைவாங்க. அடைஞ்ச பிறகு இவங்க எல்லாரும் அந்த மந்திரம் செய்யறதுக்கான தயார் நிலைக்கு போவாங்க. அப்போ அங்கேருந்து ஒரு கார் கிளம்பும். அப்போ வந்து அந்த காருடைய நம்பரை வந்து டைரக்டர் வந்து லைட்டாக க்ளோஸ் போயிருக்கிறாரு. அதை வந்து ஒரு டீப் ஃபோக்கஸ் பண்ணாமல், அவர் அவுட் ஆஃப் ஃபோக்கஸ்லேயும் இல்லாமல் ஒரு மாதிரி ஃபோக்கஸ் பண்ணியிருப்பார். அந்த காருடைய நம்பர் வந்து நம்மளுக்கு காட்டியிருப்பார். அது என்ன குறிப்பு அப்படின்னா வந்து அந்த காருடைய நம்பர் வந்து TN14, அப்புறம் சம் நம்பர்ஸ் வரும், ரிஜிஸ்டர் நம்பர். TN14 அப்படின்றது என்னென்னா, சென்னை ECR Thiruvanmiyur Sholinganallur இந்த பகுதியை பதிவு எண்ணாக கொண்ட கார் தான் அந்த கார். அப்படின்னா என்ன சொல்கிறாரு டைரக்டர் அப்படின்னா, இது கிராமத்தில் நடக்கக்கூடிய ஒரு ஏழைகளுடைய ஒரு பிற்போக்கு சூழ்நிலையில் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய மக்களுடைய மனநிலை மட்டும் கிடையாது. சென்னை ECR Thiruvanmiyur Sholinganallur இந்த பகுதியில் வாழக்கூடிய மக்கள் யாருன்னா, நல்ல படித்த மேல்தட்டு வர்க்கத்தை சார்ந்த உயர் ஜாதி இந்துக்களாக வாழக்கூடியவர்கள் அதிகமாக இருக்கக்கூடிய பகுதிகள். இந்த பகுதியில் தான் சென்னையுடையன்றதை விட தமிழகத்துடைய எல்லா ஐடி கம்பெனிகளும் படித்தவர்களும் இருக்கக்கூடிய ஒரு பகுதியாக இந்த பகுதி இருக்குது. அந்த பகுதியிலும் இதே மனநிலை நிலவி கொண்டு இருக்கிறது அப்படின்றது தான் இந்த நம்பரின் ஒரு குறியீடாக டைரக்டர் அவர்கள் நமக்கு உணர்த்தியிருக்கிறார். இந்த காட்சியில் மட்டும் எனக்கு ஒரு சின்ன திருத்தம் இருக்குது. என்னன்னா, அந்த காரில் ஏறக்கூடிய நபர்கள் அந்த வண்டி நம்பர் வந்து இந்த பகுதியை குறித்தாலும் அந்த காரில் ஏறக்கூடிய நபர்கள் ஒரு ஏழ்மையாகவும் சற்று வாட்டமாகவும் கருப்பாகவும் இருக்கிறார்கள். இவர்களை பார்க்கும்போது அவர்கள் சாதாரணமான ஒரு கிராம மனிதர்களைப் போல ஒரு கொஞ்சம் மேம்பாடு அடைந்து ஒரு நல்ல கொஞ்சம் நல்ல துணி போட்டுக்கிறாங்க. அந்த மாதிரி தான் காட்சிப்படுத்தியிருக்கிறார். அதுவே அவர் என்ன பண்ணியிருக்கணும்னா, கொஞ்சம் நல்லா வெள்ளையாக இருக்கக்கூடிய இன்னும் கொஞ்சம் மாடர்னாக ட்ரெஸ் பண்ணியிருக்கக்கூடியவர்களை அந்த காரில் ஏற்றி இருந்தார் என்றால் அந்த காட்சியுடைய அந்த அந்த நோக்கம் அப்படின்றது மிக தெளிவாக பதிவாக இருக்கும் அப்படின்றது என்னுடைய கருத்து. அப்போ என்ன ஆயிருக்குன்னா, மெத்த படித்த மேல்தட்டு வர்க்கத்தை சார்ந்த சென்னையில் இந்த மாதிரியான உயர்ந்த பகுதியில் நல்ல வசதி வாய்ப்புகளோடு வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடியவர்கள் மத்தியிலும் இந்த பழமைவாதமும் இந்த பெண்ணடிமைத்தனமும் மிகவும் ஆழமாக வேரூன்றி இருக்கிறது. அதை அவர்கள் மிகவும் அழுத்தமாக கடைபிடித்து கொண்டிருக்கிறார்கள் அப்படின்ற விஷயத்தை இந்த காட்சி மிக தெளிவாக வெளிப்படுத்தியிருக்கும். அந்த இடத்துல மட்டும் சின்னதாக டைரக்டர் அவர்கள் சின்னதாக ஒரு பிழை செய்திருப்பதாக நான் உணர்கிறேன். மற்றபடி கொட்டுக்காளி திரைப்படம் எந்த விதத்திலும் உலக சினிமாவுக்கு சளைத்தது அல்ல. இப்படியான ஒரு முயற்சியை திரையரங்குகளுக்கு கொண்டு வந்து நம் தமிழ் மக்களை, தமிழ் ரசிகர்களை இப்படியான புதிய முயற்சிகளுக்கு பழக்குவதும் அவர்களுக்கு இப்படியான புதிய சினிமாக்களை அறிமுகம் செய்வதும் மிக மிக அவசியமானது. அதை செய்ததற்காக திரு வினோத்ராஜ் அவர்களுக்கும் தயாரிப்பாளர் திரு சிவகார்த்திகேயன் அவர்களுக்கும் மிகப்பெரிய நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த படம் ஒவ்வொருவரும் கட்டாயமாக பார்க்க வேண்டிய படம். தொடர்ந்து Dr._babasaheb_ambethkar அவர்களை பேசி படித்து தெரிந்து கொள்வோம். அவர் வழியில் சமுதாய போராட்டத்தை முன்னெடுத்து விடுதலையை அடைவோம். ஜெய் பீம், நமோ புத்தாய.